வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா வர்சஸ் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது ஓடிஐ, சாய் சுதர்சன் வெறியாட்டம், இரட்டை சதம், கதிகலங்கிய தென்னாப்பிரிக்கா. அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெற்று முடிந்த T20 தொடரை சமன் செய்த இந்தியா அடுத்ததாக நடைபெறும் ஒருநாள் தொடரில் முதல் போட்டியிலும் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜோகனஸ்பர்க் நகரில் நடைபெற்ற அந்த போட்டியில் அர்ஷ்தீப் சிங் 5 விக்கெட்டுகள், லாவேஸ் கான் 4 விக்கெட்டுகளை எடுத்ததால் சுருண்ட தென்னாப்பிரிக்கா நிர்ணயித்த 117 ரன்கள் இலக்கை தமிழக வீரர் சாய் சுதர்சன் 55 ரன்களும் ஸ்ரேயாஸ் ஐயர் 52 ரன்கள் அடித்து இந்தியாவை எளிதான வெற்றியை பெற வைத்தார்கள். ஆனால் ஆரம்பத்திலேயே பின்தங்கிய தென்னாப்பிரிக்கா இந்த தொடரை வெல்லும் வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள இரண்டாவது போட்டியில் வென்றாக வேண்டிய கட்டாயத்திலும் உள்ளது. மறுபுறம் KL ராகுல் தலைமையில் இளம் வீரர்களுடன் அசத்திய இந்தியா இரண்டாவது போட்டியில் வெற்றி பெற்று ஆரம்பத்திலேயே கோப்பையை கைப்பற்றும் முனைப்புடன் உள்ளது. அதனால் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த போட்டியானது இன்றைய தினம் இந்திய நேரப்படி 4:30 மணிக்கு போர்ட் எலிசபெத் நகரில் உள்ள ஜெயிண்ட் ஜார்ஜ் ஓவல் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. மறுபுறம் இந்த மைதானத்தில் வரலாற்றில் 6 ஒருநாள் போட்டிகளில் விளையாடிய இந்தியா ஒரு வெற்றியையும் 5 தோல்விகளையும் பதிவு செய்துள்ளது. இந்த மைதானத்தில் ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் 123 அடித்த இந்திய வீரராக விராட் கோலி உள்ளார். இங்கு அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்களாக அனில் கும்ப்ளே, யுவராஜ் சிங், குல்தீப் யாதவ் தலா 4 விக்கெட்டுகளை எடுத்து முதல் இடத்திலும் உள்ளனர். இந்த மைதானத்தில் இந்தியா பதிவு செய்துள்ள அதிகபட்ச ஸ்கோர் 274 ரன்களுக்கு 7 விக்கெட்டுகள், அதுவும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 2018ஆம் ஆண்டு. அதேபோல் இரண்டாவது ஓடிஐ போட்டியானது இன்றைய தினம் நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக பயிற்சி ஆட்டமும் நடைபெற்றது. அதாவது வார்ம போட்டி. அதில் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் அவர்கள் ஒரு வேற லெவலான சம்பவத்தை செஞ்சிட்டாரு. ஆப்பிரிக்கா பவுலர்கள் வீசிய ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸர் பவுண்டரி என்று விளாசி தள்ளியுள்ளார். இந்த போட்டியில் முதலில் இந்தியா பேட்டிங் செய்தது. இதில் துவக்க வீரராக சாய் சுதர்சன், ருத்ராஜ் களமிறங்கினார்கள். முதல் ஒரு 20 பந்துகள் வரை மெதுவாக ஆடி வந்த சாய் சுதர்சன் அதன் பின் தனது அதிரடியை காட்டத் தொடங்கினார். கிட்டத்தட்ட 12 சிக்சர்கள் விளாசியுள்ளார். தனி ஆளாக 182 ரன்களையும் அடித்துள்ளார். இறுதியாக 50 ஓவர்கள் முடிவில் 352 ரன்களை இந்திய அணி எட்டியது. அதன் பின் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா அணியோ 212 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.